அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. என்னதான் காசு பணம் வசதி இருந்தாலும் இன்னைக்கு நம்மள பல பேருக்கு இல்லாத ஒரு விஷயம் மன நிம்மதி. எப்போ பாரு ஒரு பதற்றம், பயம், கவலை. இதிலிருந்து வெளியே வர குர்ஆனும் சுன்னாவும் மூணு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். அதில் ஒன்று நன்றி உணர்வு. நாம் எப்பவும் இல்லாததை நினச்சி தான் கவலைப்படுறோம். ஆனால் அல்லாஹு நமக்கு கொடுத்துருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து பாருங்களேன். ஒரு முறை அல்ஹம்துலில்லான்னு மனசார சொல்லி பாருங்கள். உங்கள் மனசு எவ்வளவு லேசாகுதுன்னு நீங்களே உணருவீங்க. இரண்டாவது திக்ரு. நம்ம ஃபோன் சார்ஜ் தீர்ந்து போன உடனே ப்ளக் பாயிண்ட்டை தேடி ஓடுறோம்ல, அதே மாதிரி தான் நம்ம மனசுக்கும் ஒரு சார்ஜ் தேவை. அதுதான் திக்ரு. வேலை செஞ்சுக்கிட்டே, பைக் ஓட்டிக்கிட்டே, சும்மா இருக்கும்போது சுபஹானல்லா அல்லது அஸ்தக்ஃபிருல்லான்னு சொல்லிகிட்டே இருங்க. அந்த அமைதியே தனி. மூன்றாவது தவக்குல், அல்லாஹ்விடம் பொறுப்பை ஒப்படைத்தல். நம்மள முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்வோம், ஆனால் முடிவு நம்ம கையில் இல்லை. அல்லாஹு எனக்கு போதுமானவன், அவன் பார்த்துப்பான் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்துட்டா அப்புறம் எதுக்கு கவலைப்படணும்? நாளைக்கு என்ன நடக்குமோன்ற பயத்தை தூக்கி போட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. இந்த மூணு விஷயத்தும் இன்னையிலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கவலைப்பட்டுட்டு இருக்கிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.